பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
என்ன புள்ள, சந்தைக்கு எப்பவும் அத்தை தான் வருவாங்க. இன்னைக்கு என்ன நீ ஆடுகளை ஓட்டியாந்திருக்க?
அக்கா, அவங்களுக்கு பண்ணையில கொஞ்சம் வேலைங்க அதிகமா இருக்கு. நானே அதெல்லாம் பாத்துக்கறேன், நீ போயிட்டு வந்துருன்னு என்னையும் அனுப்பி வச்சாங்க.
உன் அத்தை மாதிரி யாராலையும் ஆடுகளை பராமரிக்க முடியாதுமா. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கிட்டு போற எண்ணமாவே இருப்பாங்க.
ஆமாம் பட்டக்கா, எங்களுக்கு வாழ்வாதாரமே இந்த செம்மறி ஆடுக தானே. அதனால தான் எங்க அத்தை பார்த்து பார்த்து பராமரிக்கிறாங்க. ஆனா என்ன, சில நேரங்கள்ல ஆடுகளை விற்பனை செய்யும் போது சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது. அதை நினைக்கும் போது தான் ஒரே யோசனையாவே இருக்கு.
நீ சொல்றது சரிதான் முத்தழகு. வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல எதிர்பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எதிர்பார்ப்ப நம்ம பூர்த்தி செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலதான் நமக்கு நினைச்ச விலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க்கா, ஏதாவது நாளும் கிழமை விசேஷம்னா மட்டும் ஆடுக சந்தையில விற்பனை ஆகிடும். மற்ற நாள்ல கொஞ்சம் சுமாரு தானே.
முத்தழகு, நான் வேணா உனக்கு ஒரு யோசனை சொல்லவா?
என்னக்கா, என்ன யோசனை?
செம்மறி ஆடுகளை நம்ம நேரடியா விற்கிறதங்காட்டிலும் மதிப்பூட்டிய செம்மறியாட்டு இறைச்சி பொருளா தயாரிச்சு வித்தோம்னா அது நமக்கு ரொம்ப நல்ல லாபம்.
அக்கா, நெசமாவா சொல்லுறீங்க? எங்களுக்கு ஆடுகளை நேரடியா விற்பனை பண்ணி தான் பழக்கம். இப்படி மதிப்பு கூட்டிலாம் வித்தது கிடையாதே. அக்கா, அதுக்கான விவரங்க ஏதாவது இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா முத்தழகு, இப்ப வானொலியில இது சம்பந்தமா நிகழ்ச்சி தான் ஒளிபரப்பாக போகுது.
அப்படியா? யாருக்கா என்ன விவரம் சொல்ல போறாங்க?
மதிப்பூட்டிய செம்மறியாட்டு இறைச்சி பொருட்கள் தயாரித்தல் பற்றி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை உற்பத்தி பொருட்கள் தொழில்நுட்பத்துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.P.SELVAN அவர்கள்தான் தகவல்களை சொல்ல போறாங்க.
பொதுவாக மனிதனுக்கு தேவையான புரதச்சத்து உணவில் அளிப்பதில் கால்நடை பெரும் பங்கு வகிக்குது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா பாலாகவோ இல்லை இறைச்சியாகவோ இல்லை முட்டையாகவோ நம்ம கால்நடை மற்றும் பறவைகள்லேருந்து இந்த புரத மூலக்கூறுகளை பெற்றுக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு தான் பெரும்பாலும் இறைச்சிக்காக வளர்க்குறோம். இந்த செம்மறி ஆட்டில் உள்ள இறைச்சியில் உள்ள சத்து பொருட்கள் மற்றும் அதோட குணங்களால் அது அனைத்து வயதினராலும் பெரும்பாலும் உண்ணப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டிறைச்சியில் 21% புரதமும் 10% கொழுப்பும் 1% சாம்பல் சத்தும் இருக்கும். இது இல்லாமல் 100 கிராம் ஆட்டு இறைச்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறத்தாழ 250 கிலோ கலோரி எரிசக்தி இருக்கும். இது இல்லாமல் கணிசமான அளவு பி காம்ப்ளெக்ஸ் விட்டமினும் அதில் இருக்கும். நாம் ஆடுகள்லேருந்து இறைச்சி பொருட்கள் தயாரிப்பதுக்கு முன்னாடி பெற ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரமான முறையில் வளர்க்கப்பட்டதாகவும் முன் பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் இருக்கணும் அறுக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அப்போ அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டுள்ள அறுவை கூடங்கள்லேருந்து நம்ம இறைச்சியை பெற்றோன்னா சுகாதாரமான இறைச்சி கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கிற கால்நடை மருத்துவர் அதை பரிசோதித்து இது உண்ண தகுந்ததா என்பதை முடிவு பண்ண பிறகே அந்த இறைச்சியை நம்ம அந்த ஆட்டை வெட்டி அதுலேருந்து இறைச்சியை எடுக்கிறோம். நமக்கு பழக்கப்பட்ட ஒரு கடையிலேருந்து இறைச்சியை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அதோட சுத்தமும் சுகாதாரமும் அவங்க தயாரித்தாங்களாங்கிறது நமக்கு தெரியாமே போயிடும். ஸோ அதை இறைச்சி பொருட்களாக தயாரிக்கும் போது அதோட வைப்பு காலம் குறையலாம், இல்லை ஏதாவது உண்றவங்களில் நோயை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்பயும் நம்ம இறைச்சியை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். சில சமயத்தில் அதே மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்காக இறைச்சி வாங்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொடைக்கறி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், நெஞ்சு கறி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நம்ம நினப்போம். ஆனால் அங்கே போனீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், மொத்த இறைச்சி கூட்டிலேருந்து எல்லா பாகத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் பாகத்தை எடுத்து கொடுப்பார் உங்களுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பப்பட்ட நெஞ்சுக்கறியோ இல்லை தொடைக்கறியோ கிடைக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இறைச்சி துண்டங்கள், இறைச்சி கூட்டை வந்து இறைச்சி துண்டங்களாக பிரித்து அந்த இறைச்சி துண்டங்களுக்கு தான் விலை நிர்ணயம் பண்ணுவாங்க மேலை நாடுகளில். ஆனால் நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி துண்டங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடைப்பகுதி எடுத்துங்க, தொடைப்பகுதியில் கறியோட அளவு அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் எலும்போட அளவு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தோள்பட்டை பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கறியோட அளவு அதிகமாக இருக்கும், எலும்போட அளவு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பு உள்ளது. ஏன்னா நம்ம இறைச்சிக்காக தான் அதை வாங்குறோம். அதே பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கூட்டு பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா எலும்போட அளவு அதிகமாக இருக்கும், கறியோட அளவு கம்மியாக இருக்கும். கழுத்து பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கறியோட அளவு அதிகமாக இருக்கும், எலும்போட அளவு கம்மியாக இருக்கும். இதெல்லாம் வந்து மதிப்பு குறைந்தது. பட் நம்ம வாங்கும்போது என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் ஒரே விலை கொடுத்து வாங்குறோம். நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடைப்பகுதியையும் தோள்பட்டை பகுதியையும் தனியாக நேரடியாக மக்கள்கிட்ட விற்றுட்டு இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதி கழுத்து பகுதியில் இருக்கிற எலும்புகளை தனியாகவும் கறிகளை தனியாகவும் பிரித்து எடுத்து எலும்புகளை சில வகையான உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பது மூலமாகவும் அதிலிருந்து பெறப்பட்ட கறிகளை சில வகையான உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பது மூலமாகவும் அதிக லாபம் ஈட்டலாம். அதுக்கு பேர் தான் வந்து நம்ம மதிப்பு கூட்டுதல். மதிப்பு குறைந்த கறியை பயன்படுத்தி ஒரு பொருளை தயாரித்து அதோட மதிப்பை கூட்டி அதை அதிக லாபத்துக்கு விற்கிறதுக்கு பேர் தான் மதிப்பு கூட்டுதல்னு பேர். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைச்சி பொருட்கள் தயாரிப்பதற்கு நம்ம அந்த ஆடு வெட்டின ஆடு இருக்குல்ல, அந்த ஆட்டோட வயது 9 மாத வயது இருக்கிற ஆட்டிலேருந்து பெற்றோம்னா அந்த கறி கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக நம்ம விற்பனை செய்ய முடியும். இப்போ நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட இறைச்சி பொருட்கள் செம்மறியாட்டு இறைச்சியிலேருந்து எப்படி தயாரிக்கிறது பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைச்சி பொருட்கள் தயாரிக்கும் போது 50% இறைச்சியும் 30% குறைவான கொழுப்பும் இருக்கிற மாதிரி இறைச்சிகளை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி இறைச்சிகளை கொண்டு தான் நம்ம இறைச்சி பொருட்கள் தயாரிப்போம். தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இறைச்சி பொருட்கள் விற்பனை நடந்துட்டு இருக்கு. நகரப்புறங்களில் இருக்கிற நுகர்வோர் அதிகமாக அதை விரும்பி உண்றாங்க. பட் மேலை நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம உண்ணுற அளவு வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாகவே இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து இறைச்சி துண்டங்களோட மதிப்பு நமக்கு தெரியல. அதனால் இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, முதிர்ந்த ஆடு இறைச்சி இருக்குது, அதே மாதிரி அடி வயிற்று பகுதியில் இருக்கிற சவ்வு போன்ற இறைச்சி இருக்குது. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட விற்பனராக பார்த்தீங்கன்னா நம்மளோட மதிப்பு வந்து மக்கள் மத்தியில் குறையும். மக்கள் வந்து அதுக்கப்புறம் வாங்க வர மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், இந்த முதிர்ந்த ஆட்டு இறைச்சி மற்றும் அந்த சவ்வு போன்ற இறைச்சி அடிவயிற்று பகுதியில் இருக்கிறது, இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம இறைச்சி பொருட்கள் தயாரித்து விற்பதன் மூலம் அதிக லாபம் ஈட்ட முடியும். நம்மளோட மதிப்பையும் மக்களிடம் தக்க வச்சுக்க முடியும். மதிப்பு கூட்டப்பட்ட இறைச்சி உணவாக நம்ம எதை பார்க்கலாம்னா இறைச்சி ஊறுகாய் தயாரிப்பை பற்றி பார்க்கலாம். 1 கிலோ இறைச்சியை எடுத்துகிட்டு அதை மிதமான அளவில் துண்டுகளாக வெட்டி இந்த இறைச்சி துண்டுகளோட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மற்றும் இதெல்லாத்தையும் சேர்த்து 1 மணி நேரம் உலர்த்தின பிறகு எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொறுத்து எடுத்துக்கலாம். அதில் மீதமுள்ள எண்ணெயில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நன்கு வேக வைக்கணும். மிதமான சூட்டில் சீரகம், கடுகு, பெருங்காயம், வெந்தயம் போன்ற பொருட்களை இட்டு கிளறணும். இது கூட வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் எதுக்கு சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பூஞ்சை காளான் வளர்றதை தடுக்கும். இது இல்லாமல் இதுக்கு பின்னாடி மிளகாத்தூள், உப்பு, கறி மசாலாவை ஒன்றும் பின்ன ஒன்றாடியாக சேர்த்து மிதமான சூட்டில் சமைக்கணும். சமைச்ச பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கடைசியாக சிட்ரிக் அமிலம், சோடியம் பென்சோயேட் இதை நம்ம ஃபுட் சேஃப்டி அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆக்ட்னு சொல்கிற உணவு பாதுகாப்பு மற்றும் தர சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தில் எவ்வளோ அளவு அனுமதி அளிச்சிருக்காங்களோ அந்த அளவில் சேர்த்து அதை நன்கு கலக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பூஞ்சையோட அளவு வளர்றதை தடுக்கும். ஏன்னா நம்ம ஊறுகாயை பொதுவாக பார்த்தீங்கன்னா அரை வெப்ப நிலையில தான் வச்சுருப்போம். அதுக்கு குளிர்சாதன பெட்டிகளெல்லாம் வைக்க மாட்டோம். இந்த அரை வெப்பநிலையில் அதோட நிலைத்தன்மை அதிகமாக இருக்கிறதுக்காக தான் இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். அந்த சமயத்தில் பூஞ்சை காளான் வளர்ந்துடக்கூடாது என்பதற்காக. பின்னாடி இதை 24 மணி நேரம் அரை வெப்பநிலையில் வைத்திருந்த பிறகு கண்ணாடி புட்டிகளில் அடைச்சி நம்ம விற்பனை செய்யலாம். ஆனால் விற்பனை செய்யும்போது ஒரு விஷயம் நம்ம மனதில் வச்சுக்கணும், நமக்கு மேலே ஒரு சட்டம் இருக்குது. அது என்னது? உணவு பாதுகாப்பு மற்றும் தர சட்டம். அந்த சட்டத்தில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த சட்டத்தை கண்டிப்பாக மதித்து நம்ம பண்ணணும். அது இல்லாட்டி நம்ம பிரச்சனைகளில் மாட்ட வேண்டியது இருக்கும். இரண்டாவது பொருள் வந்து பார்த்திங்கன்னா செம்மறியாட்டு இறைச்சி கட்லெட். இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொத்துன கறி இருக்குல்ல, அதை எடுத்து தண்ணீரில் கழுவி பிழிஞ்சிடணும். அதை பிழிஞ்ச பிறகு அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், இஞ்சி இதெல்லாத்தையும் சேர்த்து அடித்த முட்டையும் அது கூட சேர்க்கணும். நன்கு கலக்கிய பிறகு அதை 8 சமமான பகுதிகளாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு வட்ட வடிவமான கட்லெட்டுகளாக தட்டி அது மேலே வந்து ரொட்டி தூள்களில் போட்டு புரட்டி, ரொட்டி தூள் இருக்கும், அந்த தூளில் புரட்டி எடுத்து அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வறுக்கலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எந்த வகையில் வருது அப்படி பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க prepare cook and serve product அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு தயாரித்து அன்றைக்கு சமைத்து அன்றைக்கு உண்ணவல்ல உணவுகள் இது எல்லாமே. ஆனால் நம்மளுடைய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இதோட வைப்பு காலத்தை கூட்டி நம்ம அந்த மாதிரியும் மதிப்பு கூட்டி நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் விற்பனை செய்ய முடியும். உதாரணமாக சில உணவுப் பொருட்களுக்கு வைப்பு காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருக்கும். பட் நம்ம நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறது மூலமாக அதோட வைப்பு காலத்தை சில வாரங்கள் முதல் சில மாதங்கள் வரை அதிகப்படுத்தி அதன் மூலம் விற்பதன் மூலம் நம்ம விற்பனை வாய்ப்புகளை பெருக்க முடியும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல். இதை கேட்டோடனே நமக்கு எல்லாருக்கும் நாக்கில் எச்சி ஊறும். அதுலேயும் மதுரை மட்டன் வறுவல்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். இது இல்லாமல் மதுரை மட்டன் சுக்கா ஒன்று இருக்குது. மட்டன் வறுவலும் ரொம்ப பிரத்யேகப்பட்ட ஒரு உணவு. இது என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு புதிய விதத்தில் தயாரிக்கிறாங்க. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா முள் மாதிரி நீண்ட கம்பி இருக்குல்ல, அந்த கம்பியில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மிதமான வடிவில் வெட்டப்பட்ட இறைச்சி துண்டுகளை ஒன்று புண்ண ஒன்று குத்தி அது மேலே எலுமிச்சை சாறை 3 தேக்கரண்டி போட்டு அது மேலே உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பசை மாதிரி தயாரித்து அது மேலே தேய்ச்சி விட்றாங்க. பின்னர் அதை எண்ணெயில் காட்டி வாட்டி எடுக்கிறாங்க. வாட்டி எடுத்த பிறகு இது எல்லாத்தையும் ஒரு கலனில் போட்டு அது கூட வாசனை பொருட்களான லவங்கம், பட்டை, ஏலக்காய், மிளகாத்தூள், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து தீட்டு வறுக்கிறாங்க. வறுத்த பிறகு சிறிய சூடான தண்ணீர் சேர்த்து அழுத்த சமையல்கள்னு சொல்கிற குக்கரில் வச்சு 20 நிமிஷம் வேக வைப்பது மூலமாக நம்ம இந்த உணவுப் பொருட்களை தயாரிக்கலாம். இதையும் இந்த மாதிரி பொருட்களை நான் சொல்கிறேன்னு நினைக்கலாம். நீங்கள் இதெல்லாம் வந்து உணவு கூடங்கள் இல்லை உணவு விடுதிகள் நடத்துகிறவங்க மட்டும்தான் தயாரித்து விற்க முடியும் அன்னன்னைக்கு வச்சுன்னு நினைக்காதீங்க. இதற்கான பயிற்சிகள் வந்து அங்கங்கே நம்மளோட கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் வந்து 7 இடத்துல இருக்குது. அங்கே இதே மாதிரி கால்நடை தொழில்நுட்பத்துறைன்னு ஒன்று இருக்கும். அந்த தொழில்நுட்பத்துறையோட பேராசிரியர் மற்றும் தலைவரை நீங்கள் தொடர்பு கொண்டோ, இல்லை அந்த கல்லூரியோட முதல்வரை தொடர்பு கொண்டோ, அல்லது பல்கலைக்கழகத்தோட விரிவாக்க கல்வி இயக்குனர் இருப்பார், அவரை தொடர்பு கொண்டோ நீங்கள் என்ன பண்ணலாம், அதற்கான பயிற்சி கேட்கலாம். அவங்க ஒரு கணிதமான நபர்கள் சேர்ந்த பிறகு ஏதாவது ஒரு கல்லூரிக்கு இந்த மாதிரி ஒரு பயிற்சி ஒன்று எடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பெற்றுட்டு உங்கள் விற்பனையை தொடங்கலாம். அடுத்த உணவு வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி குழலப்பம். இந்த இறைச்சி குழலப்பங்கிறது மேற்கத்திய நாடுகளில் பிரசித்தி பெற்ற ஒரு உணவு. நம்ம நாடுகளில் வளர்ந்த நகரங்களான சென்னை மற்றும் கோயம்புத்தூர் இந்த பகுதியிலலாம் இதோட விற்பனை கணிசமான அளவு இருக்கிறது. இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்திய இறைச்சியை எடுத்துக்கிறோம். அது கூட சோடியம் ட்ரைபாலிபாஸ்பேட் அப்படிங்கிற ஒரு உப்பு, அது இல்லாமல் சாதாரண உப்பு, சோடியம் நைட்ரேட்டுங்கிற ஒரு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பவுல் சாப்பர்னு ஒரு இயந்திரம் இருக்குது. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கத்தி இருக்கும். அந்த வெட்டுக்கத்தியில் கூடிய ஒரு கிண்ணம் மாதிரி ஒரு வடிவமைப்பில் இருக்கும். இதுக்குள்ளே போட்டு நன்கு அரைக்கணும். இதை அரைச்ச பிறகு பின்னாடி என்ன பண்ணணும், இது கூடவே சிறிதளவு எண்ணெய் மற்றும் பனிக்கட்டு தூளை அவ்வப்போது சேர்த்துக்கொள்ள வேண்டும். புரத மூலக்கூறுகள் வந்து என்ன ஆகும்னா வெப்பநிலை அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக புரத மூலக்கூறுகள் அது அதோட இயல்பை இழந்துடும். அதோட இயல்பை இழந்துச்சுன்னா அதால் என்ன பண்ண முடியும், நிலையான கூழ்மத்தை உருவாக்க முடியாது. அதனால் அந்த புரத மூலக்கூறோட அமைப்பை அப்படியே நிலைநிறுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதோட வெப்பநிலையை குறைக்கணும். அதை குறைக்கிறதுக்காக தான் நம்ம பனிக்கட்டி தூளை பயன்படுத்துகிறோம். பின்னர் இதை பயன்படுத்திய பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைச்ச பூண்டு, வெங்காயம், மிளகுத்தூள் அதை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து அரைக்க வேண்டும். இப்படி அரைச்ச பிறகு இந்த இறைச்சி கூழலப்பம் வந்து ஒரு கூழ்ம இறைச்சி, கொலாய்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கூழ்ம இறைச்சி பொருள். அதனால் என்ன பண்ணுறோம், கூழ்மத்தோட வெப்பநிலை எந்த ஒரு நிலையிலும் 10 to 15 degree செல்சியஸை தாண்டாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த புரத மூலக்கூறுகளோட அமைப்பை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்காக. அடுத்தது பனிக்கட்டி தூள் சேர்ப்பதன் மூலம் என்ன பண்ணுறோம், கலவையின் வெப்பம் அதிகரிக்காமல் நம்ம பார்த்துக்கொள்கிறோம். இறுதியாக மசாலா மற்றும் மைதாவை சேர்த்து கூழ்ம பதம் பெறுறோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோம், இவ்வாறு பெறப்பட்ட கூழ்மத்தை எடுத்துகிட்டு போய் சாசேஜ் ஸ்டஃபர்னு ஒரு குழலப்பம் தயாரிக்கும் கருவி இருக்கும். அந்த தயாரிக்கும் கருவியில் இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முறுக்கச்சி பிழிவோம்ல, அது மாதிரி இது வந்து சாசேஜ் ஸ்டஃபர்னு ஒரு கருவி இருக்கும். அந்த கருவிக்குள்ளே இதை நிரப்பி இதுக்குன்னு ஒரு பொதியுறை இருக்குது, சிறப்பு பொதியுறை இருக்குது. இது பார்த்திங்கன்னா இறைச்சியோட குடல் பகுதியிலேருந்து தயாரிப்பாங்க. இல்லைன்னா சாதாரண முறையில் தாவரங்களிலேருந்து பெறப்படுற சில பொருட்களை பயன்படுத்தி செல்லுலோஸுங்கிற சொல்கிற ஒரு பொருளை கொண்டு தயாரிக்கிற உரைகளும் உண்டு. அந்த உரைகளில் அடைத்து 70 டிகிரி சென்டிகிரேட்டில் வெப்பத்தில் சுடுநீரில் கொதிக்க வைக்கிறோம். 30 நிமிடம் வேக வைக்கிறோம். இப்படி கொதிக்க வச்ச பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற உரையை பொதி உரையை நீக்கிடுவோம். நீக்கிட்டு இதை வந்து உண்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி அப்பம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா, இதுக்கும் வந்து இது வந்து மின்ஸ்டு மீட்டுன்னு சொல்கிற கொத்தி இறைச்சி. சில உணவுப் பொருட்கள் வந்து என்ன பண்ணுறோம், இறைச்சி துண்டங்களை பயன்படுத்துகிறோம். சில உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து கொத்தி இறைச்சி அரைத்த இறைச்சியை நம்ம பயன்படுத்திக்கிறோம். இறைச்சி அப்பமும் அதே மாதிரி கொத்தி இறைச்சியில் தயாரிக்கிறோம். இந்த கொத்தி இறைச்சியில் வந்து என்ன பண்ணுறோம்னா, எண்ணெயை சேர்த்து அரைக்கணும். அரைச்ச பிறகு தேவையான அளவு உப்பு, பாலிபாஸ்பேட், நைட்ரேட்டு, முட்டை மசாலா, இஞ்சி பூண்டு, வெங்காயம் மற்றும் இறுதியாக மைதாவை சேர்த்து கலவையாக மாற்றிக்கணும். இது இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கலவைக்கு என்ன பண்ணுறோம், நீராவியில் வேக வைக்கணும். நீராவியில் வேக வைக்கிறதுக்கும் கொதிநீரில் வேக வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கொதிநீரில் வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா, இதில் இருக்கிற புரத மூலக்கூறுகள் நம்ம உப்பு சேர்க்கறதுனால புரத மூலக்கூறுகள் ஃபுல்லாகவே அந்த வேக வைத்த கறி தண்ணியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் என்ன பண்ணலாம், நீராவியில் வேக வச்சோன்னா புரத மூலக்கூறுகள் இறைச்சியோடே இருக்கும். ஸோ நமக்கும் தேவையான அளவு புரதம் கிடைக்கும். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது மட்டன் ஷீக் கபாப்னு சொல்லுவாங்க, மட்டன் கபாப் ஸ்லைடர்னு சொல்லுவாங்க, மட்டன் ஷாமி கபாப் அப்படின்னு பல வகைகளில் இதை பண்ணுறாங்க. மட்டன் கபாப் ஸ்லைடர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இறைச்சி துண்டுகளை கொண்டு நறுமண பொருட்களை ஆட் பண்ணி தயாரிக்கப்படுற ஒரு உணவு. இந்த உணவை பார்த்தீங்கன்னா ரொட்டி துண்டுகளுக்கு நடுவில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இது தயாரிக்கிறாங்க. அதுக்கடுத்து பிரியாணி. பிரியாணிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரத்யேகமான உணவு. இது வந்து பார்த்திங்கன்னா முகலாயரே சேரும். தென்னிந்தியாவில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விதமான பிரியாணி உண்டு. இப்போ ஹைதராபாத் போனீங்கன்னா ஹைதராபாத்தி பிரியாணின்னு இருக்கும், அதே மாதிரி முகல் பிரியாணின்னு இருக்கும். இது மாதிரி நிறைய பிரியாணிலே நல்லா வைக்கணும். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சீரக சம்பா பிரியாணின்னு இருக்கும். இது எல்லாருமே அவங்கவுங்களுடைய ரெசிபி சொல்லப்படுகின்ற அவங்கவுங்களோட பொருட்களை, நறுமண பொருட்களை சேர்த்து வித்தியாசமாகவும் சிறப்பாகவும் செய்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி பிரியாணி தயாரிக்கும் போது தமிழ்நாட்டில் பொதுவாக சின்ன வெங்காயத்தை பெரிதும் பயன்படுத்துவாங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து பொடியாக அரைச்சி பூண்டை தோல் உரிச்சு வச்சுக்கிட்டு அதை விட எலுமிச்சை சாறை பிழிஞ்சு வாணலியில் சிறிதளவு எண்ணெய் விட்டு மசாலா அரைக்க தேவையான கொத்தமல்லி, சீரகம், வத்தல் இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துப்பாங்க. இதில் குக்கரில் தேவையான அளவு எண்ணெயை விட்டு ஏலக்காய், அன்னாசிப்பூ, பட்டை இதெல்லாம் போட்டு வதக்கி சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்குவாங்க. கடைசியாக அது கூட என்ன பண்ணுவாங்க, அரிந்த வயிற்றுல பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் வந்து இந்த சீரக சம்பா அரிசியோடு சேர்த்து இறுதியில் வேணும்னா தேங்காய் பால் சேர்த்து தண்ணி சேர்த்து கொதிக்க விடுவாங்க.
ஊற வச்ச அரிசியையும் இதை கூட சேர்ப்பாங்க, சீரக அரிசியையும். இதை குக்கரில் விசில் வந்த பிறகு, ஒரு விசில் வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, பிரியாணியை ரெடி பண்ணிவிடுவாங்க. இப்போ நீங்கள் இறைச்சி பொருட்களில் நிறைய பார்த்துருக்கீங்க. நாங்கள் என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து செயல்முறை பயிற்சிக்கு உரியது. நீங்கள் இந்த செயல்முறை பயிற்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட veterinary university and training centre அப்படின்ட்டு சொல்கிற கால்நடை அறிவியலுக்குரிய பயிற்சி மையம் அங்கங்கே நிறுவப்பட்டிருக்குது. அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அங்கேருந்து எப்படி நீங்கள் பல்கலைக்கழகத்தை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. இல்லை கால்நடை மருத்துவக் கல்லூரிகளை நீங்கள் போய் தொடர்பு கொள்ளலாம், அவங்களும் சொல்லுவாங்க. ஏன் இது தேவை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் நீங்களே இறைச்சி பொருட்களை உற்பத்தி பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த இறைச்சி பொருட்கள் சட்டத்திற்கு உட்பட்ட அளவில் எல்லா பொருட்களும் சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்பது மிக முக்கியம். நீங்கள் தேர்ந்தெடுத்த நறுமணப் பொருட்கள் ஏதேனும் நச்சுப் பொருட்களை கொண்டுள்ளதா இல்லையா என்பதை உறுதி செய்தல் அவசியம். இதற்காக நீங்கள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரியை அணுகுவது நல்லது. இவ்வாறு தயாரிக்கப்படுற மதிப்பு கூட்டிய பொருள்லேருந்து நம்ம பெறக்கூடிய லாபம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறைச்சியாக விற்பனை செய்கிறத விட அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெறும் இறைச்சியாக விற்கிறதில்ல, இறைச்சி கூட இறைச்சி அல்லாத பொருட்கள், மசாலா பொருட்கள் சேர்க்குறோம், மைதா சேர்க்குறோம். அப்படி பார்க்கும்போது அதோட கன அளவு கூடிடுது. அந்த கன அளவு கூடுறதுனால நம்ம விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா இறைச்சி விலைக்கே விற்கிறதுனால நமக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும்.
மதிப்பூட்டிய செம்மறியாட்டு இறைச்சி பொருட்கள் தயாரித்தல் பற்றி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை உற்பத்தி பொருட்கள் தொழில்நுட்பத்துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.P.செல்வன் அவங்க சொன்னதை கேட்டியா?
அக்கா, அருமையான விவரங்கள் எல்லாம் சொன்னாரு. இப்படி செம்மறியாட்டு இறைச்சிய நம்ம மதிப்பு கூட்டி வித்தோம்னா அதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னு இப்பதானே தெரியுது.
செம்மறியாடுகளை பராமரிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல முத்தழகு, அதுக்கான விற்பனை வழிமுறையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாக்கா, அத நான் நல்லாவே இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். செம்மறியாட்டு இறைச்சியை பயன்படுத்தி எந்தெந்த உணவுப் பொருளா மதிப்பு கூட்டி தயாரிக்கலான்னு தெளிவா புரிய வச்சுட்டாரு.
இன்னைய காலகட்டத்துல செம்மறியாடு வளர்ப்பு ரொம்ப லாபகரமா இருக்கு. அந்த லாபத்தை நீ அடையணும்னா இவர் சொன்ன மாதிரி செம்மறியாட்டு இறைச்சிய மதிப்பு கூட்டின பொருட்களா மாத்திடு.
கண்டிப்பாக்கா, இங்கன கேட்ட விவரங்க அம்புட்டையும் என் அத்தை கிட்ட போய் உடனே சொல்றேன். விவரத்தை கேட்டு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏலேல ஏலேல ஏலேலே ஏலேல ஏலேல ஏலேல. வாடும் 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 குட்டி எல்லாம் அம்மா வரும் வழிய பாத்திருக்கும் பட்டி எல்லாம். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. வயிறு காஞ்சி பூங்குட்டி தான் பசியாலே, வாடி வதங்கி ஏங்கும் பாலு ருசியாலே, பாலு ருசியாலே. குட்டியுள்ள தாயாடெல்லாம் குடு குடு குடுன்னு குடு குடு குடுன்னு, கோடா பத்தா தேடி போடும் கிடு கிடு கிடுன்னு கிடு கிடு கிடுன்னு. மே மே மேன்னு குட்டி கத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏ
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கால்நடை மற்றும் கோழிகளின் தீவனத்தில் அசோலாவின் முக்கியத்துவம். விவசாயிகள் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு போன்ற விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு ஆண்டு முழுவதும் வேலைவாய்ப்பை பெற்று வருமானம் ஈட்டி வருகின்றனர். ஆனால் சமீப காலமாக பெரும்பாலான விவசாயிகள் தங்களுடைய கால்நடை வளர்ப்பு தொழிலை கைவிடும் நிலையில் உள்ளனர். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அதிகரித்து வரும் தீவனப் பொருட்களின் பற்றாக்குறை மற்றும் விலை உயர்வாகும். இதனை கருத்தில் கொண்டு அசோலா எனப்படும் நீல பச்சை பாசி தற்போது தீவனத்திற்காக கால்நடை வளர்ப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது.
அசோலா என்ற பெரணி வகை தாவரம் இதுவரை நிலத்தை ஊட்டமேற்ற பயன்படும் இயற்கை உரமாகவே இருந்து வந்தது. அண்மை காலத்தில் அசோலாவில் உள்ள புரதச்சத்தால் அசோலா ஒரு உன்னத கால்நடை மற்றும் கோழி தீவனமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அசோலா என்பது பெரணி இனத்தை சார்ந்த நீரில் மிதக்கும் தாவரம். இத்தாவரம் மிக மிக சிறிய இலைகளையும் துல்லியமான வேர்களையும் கொண்டது. தண்டு மற்றும் வேர்பகுதி நீரினுள் மூழ்கி இருக்கும். இது நீர்நிலைகளிலும் நெல் வயல்களிலும் சின்ன குட்டை மற்றும் வாய்க்கால்களிலும் வளரக்கூடியது. நெல் விளைச்சலில் இயற்கை உரமாக செயல்பட்டு மண்ணின் தரத்தை மேம்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. அசோலா விதையில்லா இனப்பெருக்கம் மற்றும் விதை இனப்பெருக்கம் மூலம் பெருக்கமடையக்கூடியவை. அசோலா 25 முதல் 30 டிகிரி செல்சியஸ் வெப்ப சூழ்நிலையில் நன்கு வளர்ச்சியடையும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது அசோலா வளர்ச்சி தடைப்பட்டு உற்பத்தி குறையும். Azolla halotica, Azolla japonica, Azolla microphylla, Azolla pinnata, Azolla rubra போன்றவை அசோலாவின் வகைகளாகும். அசோலாவில் புரதம், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் அதிகம் உள்ளன. அசோலா நன்கு செரிக்கும் தன்மை கொண்டதால் கால்நடைகளுக்கு அதிக அளவில் தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. அசோலாவை தனியாகவும் அடர் தீவனத்துடன் கலந்து கறவை மாடுகள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள் மற்றும் முயல்கள் போன்ற கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். கோழி, வாத்து மற்றும் வான்கோழி போன்றவற்றிற்கும் அடர் தீவனத்துடன் கலந்தோ அல்லது தனியாகவோ கொடுக்கலாம். தீவனத்திற்காக அசோலா உற்பத்தி செய்தல் பற்றி தெரிந்து கொள்வோம். நிழற்பாங்கான இடத்தில் 10 அடி நீளம், 5 அடி அகலம், 1 அடி ஆழம் கொண்ட பாத்தி அமைக்க வேண்டும். இப்பாத்தியினுள் புல் பூண்டுகள் வளர்வதை தடுக்க யூரியா சாக்கினை குழியில் பரப்பி பின் செங்கல்லை குறுக்கு வாட்டில் குழியை சுற்றி வைக்க வேண்டும். அதன் மேல் 1 சென்டிமீட்டர் அளவிற்கு மண் இட்டு சமன் செய்யவும். பின் 5 கிலோ மாட்டு சாணத்தை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து பாத்திகளில் ஊற்ற வேண்டும். பின் இதனுடன் 100 கிராம் சூப்பர் பாஸ்பேட்டை சேர்க்க வேண்டும். பாத்தியினுள் மண் மற்றும் தண்ணீரை நன்றாக கலக்கிவிட வேண்டும். பிறகு 1 கிலோ சுத்தமான அசோலாவை குழியில் போட வேண்டும். தினமும் காலை அல்லது மாலை பாத்தியில் உள்ள மண்ணை நன்கு கலக்குவதால் மண்ணில் உள்ள சத்துக்கள் நீரில் கரைந்து அசோலா வளர்வதற்கு ஏதுவாகிறது. 15 நாட்களில் 20 முதல் 25 கிலோ அசோலா உற்பத்தியாகிவிடும். இவற்றில் 1/3 பங்கு அசோலாவை பாத்தியிலேயே விட்டுவிட்டு எஞ்சிய 2 பங்கை அறுவடை செய்து உபயோகப்படுத்தலாம். அசோலாவின் வளர்ச்சி திறன் அதிகம். நாள் ஒன்றுக்கு அவற்றின் எடையானது 2 மடங்காக அதிகரிக்கும். இவை ஒரு வருடத்தில் ஒரு ஹெக்டேரில் 9 டன் புரதத்தை உற்பத்தி செய்யக்கூடியது. அசோலாவிற்கு 30 நாட்களுக்கு ஒரு முறை 2 கிலோ பசுஞ்சாணம் கரைக்க வேண்டும். பூச்சி தாக்குதல் ஏதேனும் தென்பட்டால் 5 மில்லி வேப்ப எண்ணெய் 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து பாத்தியில் தெளிக்க வேண்டும். அசோலா 25 முதல் 30 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை சூழலில் உள்ள இடத்தில்தான் நன்றாக வளரும். சூரிய ஒளி நேரடியாக அசோலா பாத்தியின் மீது விழாதவாறு மர நிழலில் வளர்க்க வேண்டும். அதிக அளவில் சூரிய ஒளி பட்டால் அசோலா பழுப்பு நிறமாக மாறிவிடும். அசோலா விதைகளை தவிர 6 மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து இடுபொருட்களையும் வெளியேற்றி பின் புதிதாக இடுபொருட்களை சரியான அளவில் இட வேண்டும். அசோலாவை கால்நடைகளுக்கு தீவனமாக வழங்க உற்பத்தி செய்யும் போது எந்தவிதமான பூச்சி அல்லது பூஞ்சான கொல்லியும் உபயோகப்படுத்தக்கூடாது. அசோலாவை தீவனமாக கறவை மாடுகளுக்கு கொடுப்பது 1 கிலோ பிண்ணாக்கு அடர் தீவன கலவையில் கொடுப்பதற்கு சமமாகும். ஆனால் 1 கிலோ அசோலா உற்பத்தி செய்ய 75 பைசா மட்டும்தான் செலவாகிறது. அசோலாவை மாட்டு தீவனமாக பச்சையாகவோ அல்லது பதப்படுத்தியோ பயன்படுத்தலாம். அசோலாவை நாள் ஒன்றுக்கு ஒரு மாட்டிற்கு 2 முதல் 3 கிலோ, ஆட்டிற்கு 200 முதல் 300 கிராம், பன்றிக்கு 1 முதல் 1.5 கிலோ, கோழிக்கு 20 முதல் 40 கிராம், வான்கோழிக்கு 30 முதல் 50 கிராம் என்ற அளவில் கொடுக்கலாம். அசோலாவில் 25 முதல் 35% வரை புரதச்சத்துக்கள் உள்ளன. மேலும் கால்நடைகளின் சிறப்பான வளர்ச்சிக்கும் பால் உற்பத்திக்கும் தேவையான அமினோ அமிலங்கள் மற்றும் உயிர் சத்துக்கள் அசோலாவில் காணப்படுகிறது. அசோலாவை தீவனமாக கறவை மாடுகளுக்கு கொடுப்பதன் மூலம் 15 முதல் 20% வரை பால் உற்பத்தி அதிகரிக்கிறது. பாலில் கொழுப்பு சத்து 10%, கொழுப்பு அல்லாத திடப்பொருட்கள் 3% அளவிற்கு அதிகரிக்கின்றன. அசோலாவை கோழிகள், நாட்டுக்கோழிகள், வான்கோழிகள் மற்றும் வாத்து போன்றவற்றிற்கு தீவனமாக கொடுக்கலாம். அசோலாவில் அதிக அளவு புரதச்சத்து இருப்பதால் அவற்றை உண்ணும் பறவைகளின் உடல் எடை அதிகரிப்பதோடு முட்டையிடும் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. மேலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கரு திடமாகவும் காணப்படும். இதனால் நாட்டுக்கோழி, வான்கோழி மற்றும் வாத்து வளர்ப்பில் அடர் தீவனங்களுக்கான செலவு குறைந்து லாபம் அதிகரிக்கிறது. நாட்டுக்கோழிகளுக்கு அசோலாவை தீவனமாக கொடுப்பதால் முட்டையின் எடை மற்றும் புரதத்தின் அளவு அதிகமாக உள்ளது. கால்நடைகளின் எண்ணிக்கையில் நம் நாடு உலகிலேயே முதலிடம் வகித்தாலும் உற்பத்தி திறன் மற்ற நாடுகளை விட குறைவாகவே உள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் சரிவிகித தீவன பற்றாக்குறையே ஆகும். மேலும் கறவை மாடுகளின் பால் உற்பத்தி செலவில் 60% தீவனத்திற்கே செலவிட வேண்டியுள்ளதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இக்குறையை நிவர்த்தி செய்து பால் உற்பத்தியை பெருக்க கறவை மாடுகளுக்கு அசோலா தீவனம் அளிப்பது மிகவும் இன்றியமையாதது. ஏனென்றால் அசோலா குறைந்த செலவுள்ள இடுபொருளாக கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பில் பயன்படுகிறது. அசோலாவை தீவனமாக பயன்படுத்துவதன் மூலம் குறைந்த செலவில் நிறைந்த வருமானம் அடையலாம். எனவே கால்நடை வளர்ப்போர் தீவனத்திற்கு ஆகும் செலவை கட்டுப்படுத்த அசோலாவை வளர்த்து கால்நடைகளுக்கு கொடுப்பதால் வருமானம் அதிகரிக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.